புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொகுதியில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி முன்னாள் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் திருநாவுக்கரசர் மற்றும் அறந்தாங்கி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் எஸ் டி ராமச்சந்திரன் தனது சொந்த ஊரான தீயத்தூர் கிராமத்தில் தனது வாக்குப்பதிவு செய்தார். அதன் பிறகு செய்தியாளரை சந்தித்து திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் திருநாவுக்கரசர் கூறும்பொழுது, இந்த முறை தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் அதிக பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறும் என்றும் அறந்தாங்கி தொகுதியில் சுமார் 50,000 ஓட்டுகள் வாக்கு வித்தியாசத்தில் நிச்சயம் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்று கூறினார்.
518 சார்.
ஓகேங்களா?
போட்டுட்டு சைடில் வந்துருங்க.
கையை அப்படியே காமிங்கண்ணே.
இந்த சைடில் வந்துருங்க.
விரல காமிங்க. ஆ.
எல்லாம் இங்கிட்டு திரும்பி காமிங்க தலைவரே. ஆ.
போட்டுட்டு போய்
ஸ்லிப் வெளியே வருமா இல்லை பார்க்கறதோட சரி?
இல்லை, ஸ்க்ரீனில் தானே இருக்கும் அது.
பார்க்கறதோட சரி, பாக்ஸில் தான் இருக்குமா?
தலைவரை வேற.
13.